Hi friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா பழைய துணியை எப்படி ரீயூஸ் பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்துட்டு என்கிட்ட இருந்த பழைய ஜீன்ஸ் பேண்ட்டு தான் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட கட்டியான எந்த கிளாத் இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. அதை வந்துட்டு நம்ம மேட்டு மாதிரி தான் ரெடி பண்ண போகிறோம். ஸோ கொஞ்சம் திக்காக இருந்துச்சுன்னா கொஞ்ச நாள் உங்களுக்கு உழைக்கும். இனி பார்த்திங்கன்னா ஜீன்ஸ் பேண்ட்டில் உள்ள கீழே கால் பாகத்தில் அந்த திக்காக இருக்கும் பார்த்திங்களா, அந்த சைடை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ரெண்டு சைடையுமே கட் பண்ணி எடுத்துட்டேன். இனி பார்த்திங்கன்னா இது இருக்கிற மாதிரி அளந்து உயரத்தை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம்.
இருபது இன்ச்
ரெண்டு சைடுமே அளந்து எடுத்துட்டு அதை கட் பண்ணி எடுத்துட்டு இது தையல் பகுதி இருக்கும் பார்த்திங்களா, அந்த இடத்த நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அப்போ வந்துட்டு நீளமான ஒரு பீஸ் வந்துட்டு நமக்கு கிடைக்கும். ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா மேலளவும் கீழளவும் கரெக்டாக இருக்கிற மாதிரி நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். ரெண்டு சைடுமே சேம் சைஸாக இருக்கிற மாதிரி அளந்து வரைஞ்சி எடுத்துக்கிறேன். இனி அகலம் வந்துட்டு இருக்கிற மாதிரி அளந்து மார்க் பண்ணி எடுக்கிறேன்.
மூணரை இன்ச்
அதே மாதிரி ரெண்டு சைடுமே மார்க் பண்ணி எடுக்கிறேன். பேண்டோட ஒரு சைடில் பார்த்திங்கன்னா இதே சைஸில் நம்ம அளந்து எடுக்கும்போது நாலு பீஸ் தான் கிடைக்கும். அடுத்த சைடும் நம்ம அளந்து எடுக்கும்போது இன்னொரு நாலு பீஸ் கிடைக்கும். நமக்கு டோட்டலாக ஒரு எட்டு பீஸ் தேவைப்படும். இந்த அளவில் எட்டு பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எனக்கு வந்துட்டு ஒரு மீடியம் சைஸில் மேட்டு போதும், அதனால் நான் இந்த சைஸில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இல்லை நீளமும் அகலமும் கொஞ்சம் பெருசாக வேணும் அப்படின்னா நீளமும் அகலமும் கொஞ்சம் கூட அதிகமாக இருக்கிற மாதிரி மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பெரிய சைஸ் மேட்டாக தைச்சி எடுத்துக்கலாம். இனி ரெண்டு மார்க் பண்ண இடத்தையுமே நான் ஜாயின் பண்ணி வரைஞ்சி எடுக்கிறேன். அப்போ வந்து எனக்கு கட் பண்ணி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான். பெரிய ஸ்கேல் இருந்துச்சு அப்படின்னா அதை வச்சு நீங்கள் இந்த மாதிரி வரைஞ்சி எடுத்தீங்கன்னா கோணல் இல்லாமல் நீட்டாக உங்களுக்கு லைன் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நீங்கள் கட் பண்ணிங்கன்னா அளவில் மாறாது. நமக்கு வந்துட்டு நீட்டாக கட் பண்ணி எடுக்கிறதுக்கும் நமக்கு ஈஸியாக இருக்கும். என்கிட்ட ஸ்கேல் இல்லை, அதனால் நான் நார்மலாகவே லைன் போட்டு எடுத்திருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா மொத்தமாக எட்டு பீஸ் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இனி இந்த கட் பண்ண பீஸை வந்துட்டு இதே மாதிரி மடக்கி நம்ம வந்துட்டு ஒரு ஸ்டிச் போட்டு எடுத்துடலாம். இதே மாதிரி ஸ்டிச் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து திருப்பி எடுத்துக்கோங்க. இனி இன்னொரு ஜீன்ஸ் பேண்ட் எடுத்திருக்கேன். அதுலேயுமே இந்த கால் பாகத்தை நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ணதுக்கப்புறமா இதில் பார்த்திங்கன்னா நமக்கு வந்துட்டு ஒரு நீளத்தில் இருக்கிற மாதிரி நமக்கு தேவை.
பன்னிரெண்டு இன்ச்
ரெண்டு சைடுமே இருக்கிற மாதிரி அளந்து அதை வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன்.
பன்னிரெண்டு இன்ச்
பதினஞ்சு பீஸ் மொத்தமாக தேவைப்படும். கீழே வந்துட்டு கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்தோம் இல்லைங்களா, அதே மாதிரி மீதி இருக்கிற பீஸ்லேயுமே இதே மாதிரி அளந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன்.
பன்னிரெண்டு இன்ச்
இனி அதையுமே இந்த தையல் பகுதி இருக்கிற இடத்த பிரித்து எடுத்துக்கிறேன். அப்போ நமக்கு நீளமான ஒரு பீஸ் கிடைக்கும். நம்ம கட் பண்ண பீஸில் எல்லாமே இந்த தையல் பகுதி இருக்கிற இடத்த நம்ம பிரித்து எடுத்துடலாம். அப்போ தான் நமக்கு நீளமான பீஸ் கிடைக்கும். அடுத்து அளந்து வெட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபுல்லாக பிரித்து எடுத்ததுக்கு அப்புறமா இந்த கிளாத்லேயுமே நம்ம மூணரை இன்ச் இருக்கிற மாதிரி தான் அளந்து கட் பண்ணி எடுக்கணும். மேல் பக்கம் கீழ் பக்கம் ரெண்டு சைடையுமே மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கட் பண்ணி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கிறதுக்காக ஏதாவது ஸ்கெயில் வச்சு வரைஞ்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம நீட்டாக கட் பண்ணி எடுத்துடலாம். மொத்தம் பதினஞ்சு பீஸ் இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இனி இந்த பீஸை ரெண்டாக மடக்கி ஸ்டிச் பண்ணிவிட்டு அதை வந்து நல்ல பக்கம் இருக்கிற மாதிரி திருப்பி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட் நம்ம எட்டு பீஸ் பெரிய பீஸாக கட் பண்ணோம் இல்லைங்களா, அதை வந்துட்டு ஸ்டிச் பண்ணிவிட்டு நல்ல பக்கம் இருக்கிற மாதிரி திருப்பிட்டு அந்த எட்டு பீஸையுமே ஒரு சைடு மட்டும் ஜாயின் பண்ணி தைச்சிருக்கேன். அதே மாதிரி இந்த பதினஞ்சு பீஸையுமே ஸ்டிச் பண்ணி நல்ல பக்கத்துக்கு திருப்பி எடுத்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இனி எல்லா பீஸையுமே நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துடலாம். எட்டு பீஸில் நாலு பீஸை மட்டும் மேலே எடுத்துக்கோங்க. இதே மாதிரி உங்களுக்கு வீடியோ பார்த்தா கரெக்டாக புரியும். நாலு பீஸை மேலே எடுத்துட்டு பன்னிரெண்டு இன்ச் இருக்கிற இந்த பீஸை எடுத்து வச்சிடலாம். வச்சதுக்கப்புறமா மேலே எடுத்துருக்க இந்த நாலு பீஸை கீழே விட்டுருங்க. இனி கீழே இருக்கிற நாலு பீஸை எடுத்து மேலே வச்சுட்டு அடுத்த ஒரு பீஸை எடுத்து ஜாயின் பண்ணலாம். இதே மாதிரி ஃபுல்லாகவே ஜாயின் பண்ணி எடுத்துட்டா போதும். பீஸை அரேஞ்ச் பண்ணும்போது கேப் இல்லாமல் டைட்டாக இருக்கிற மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. அப்போ பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். நாம் அடுத்தடுத்து இந்த பீஸை ஜாயின் பண்ணி வைக்கும்போது கண்டிப்பாக சின்ன சின்ன கேப்பு வரும். அந்த கேப்பு வராமல் இருக்கிறதுக்கு முட்டு பின் இல்லைன்னா பின் எடுத்துக்கோங்க. பின் எடுத்து இந்த ஓரங்களில் இந்த மாதிரி பின் பண்ணி விட்டிங்கன்னா அந்த கேப் வந்துட்டு வராது. நம்ம வந்து கீழே கீழே நம்ம வந்து பீஸ் ஜாயின் பண்ணும்போது மேலே இருக்கிற பீஸ்க்கு வந்துட்டு கேப் வராமல் டைட்டாக இருக்கும். அடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். அதுக்காக பின் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது ஃபுல்லாகவே ஜாயின் பண்ணி எடுத்தாச்சு. இனி பார்த்திங்கன்னா இந்த சைடு ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இனி பழைய ஒரு பனியன் கிளாத்து டிஷர்ட் தான் எடுத்திருக்கேன். அந்த டிஷர்ட்டுக்கு மேலே இந்த மேட்டை வச்சுட்டு மேட்டை விட ஒரு ஒன்றரை இன்ச்சு அதிகமாக இருக்கிற மாதிரி இந்த டிஷர்ட்டை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸை மூணாக மடக்கி இந்த மேட்டோட ஓரத்தில் தச்சு எடுத்துடலாம். தச்சு எடுக்கும்போது நமக்கு கரெக்டான ஒரு ஃபினிஷிங் கிடைக்கும். ஜீன்ஸ் கிளாத் இருக்குது அப்படின்னா இன்னுமே திக்காக இருக்கும். இருக்குது அப்படின்னா பனியன் கிளாத்துக்கு பதிலாக நீங்கள் ஜீன்ஸ் கிளாத்தை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ இன்னுமே பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். தச்சு எடுத்ததுக்கு அப்புறமா ஃபினிஷிங் இப்படி தான் இருக்குது. கொஞ்சம் திக்காக இருக்கிறதுனால மிஷினில் அடிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு.
நீங்கள் தைக்கும்போது மிஷின் ஊசி ஒடியாமல் மெதுவாக தைச்சி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி மேட் நம்ம கடையில் வாங்கணுன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த மாதிரி ஆகும். வீட்டில் இருக்கிற ஓல்டு கிளாத்தை வச்சு நம்ம சூப்பராக தைச்சி எடுத்துட்டோம். நீங்களும் உங்கள் வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கிற மெட்டீரியலை வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா, யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.